வாக்காளர் பெருமக்களுக்கும் அனைவருக்குமே தீபாவளியோட நல்வாழ்த்துக்கள். அதே போல இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு நம்ம சந்திக்கிற காரணம் என்ன, கடந்த வாரம் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் நம்ம மாவட்டத்துக்கு வருகை தந்து நம்ம மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் சார்பில் சேர்ந்தப்பட்ட கோரிக்கைகள் அத்தனையுமே நிறைவேற்றி கொடுக்குற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரம் கோடிக்கு இண்டஸ்ட்ரியை நம்ம மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம சார்பில், நம்ம மாவட்ட தொகுதி மக்கள் சார்பில் அண்ணன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி சொல்ல நாம கடமைப்பட்டிருக்கிறோம். அண்ணனுக்கு நன்றி. அதே போல் அண்ணனுக்கு நேரடியாக சென்று நன்றி சொல்வதாக இரண்டு நாட்கள் முன்னால மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து அவருக்கு நன்றி சொல்லி வந்தோம். அப்போ அண்ணன் என்னென்ன பணிகள் உங்களுக்கு ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்கன்ட்டு சொன்னதுன்னா அந்த அடிப்படையில நம்ம மாவட்ட பொறுத்தளவுல, முக்கியமாக ஓசூர் பொறுத்தளவுல இவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரி வருது, இண்டஸ்ட்ரி ஹப் டெவலப் ஆயிட்டு இருக்கு. இமிடியேட்டாக என்ன பண்ணணும்னு கேட்கும்போது முதல்ல நம்ம காவேரி வாட்டர் பிளஸ் எலக்ட்ரிசிட்டி, அதுக்கு தேவையான பணிகள் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு கோரிக்கை கொடுத்தோம். உடனடியா அவர் பரிசீலிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல உங்களுக்கு நல்லா தெரியும், போக்குவரத்து நெரிசல்ன்றது ரொம்ப பலமா இருக்கு. ஹெவி டிராபிக் கன்ஜெஷன். அதுக்கு என்ன வழி என்னும்போது அடிஷ்னலா ரிங் ரோட்ஸ், ஏற்கனவே ரிங் ரோட்ஸ் இருக்கு. அந்த அடிஷ்னல் அந்த ரிங் ரோட்ஸ் பணிகள் ரொம்ப ஃபாஸ்டா செஞ்சு அந்த ரிங் ரோட்ஸ்ல என்டையர் ரிங் ரோட்ஸ்க்குமே ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுக்கொண்டு கேள்வி அவன் அண்ணன் கேட்டதாக அது பரிசீலிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விமான விமான நிலையம் அறிவிச்சிட்டாங்க, இன்னும் வரல, அது பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்ல நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. தயவு செய்து அந்த சந்தேகம் தேவையில்லை. நிச்சயமாக அண்ணன் தளபதியார் சொன்ன சொன்ன மாதிரியே நம்ம மாவட்டத்துக்கு விமான நிலையம் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் கண்டிப்பா வரும். அந்த இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வர்றதுக்கு இரண்டு மூணு இடங்கள் தேர்வு பண்றதுக்கு பரிசீலனை இருக்கு. அதுல ஏதாச்சும் ஒண்ணு கண்டிப்பா பிக்ஸ் பண்ணிட்டு கண்டிப்பா அண்ணன் தளபதியார் வந்து அவரு அடிக்கல் நாட்டுவார் என்று உங்களுக்கு நல்ல செய்தி சொல்லி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ஓசூர் பொறுத்தளவுல கிட்டத்தட்ட இதுவரை ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு பணிகள் நம்ம கார்பரேட் லிமிட்ல பணிகள் நடந்துட்டு இருக்கு. அதே போல் பாத்தீங்கன்னா நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா கடந்த முறை அண்ணன் தளபதியார் வரும்போது பக்கத்து தொகுதியான தளிக்கு பல்வேறு அறிக்கைகள் அனௌன்ஸ் பண்ணாங்க. அத்தனையுமே விரைவில் அந்த பணிகளை ஸ்டார்ட் பண்ண முடியும். அதே போல நான் மாண்பு முதலமைச்சர் பார்க்கும்போது ஊத்தங்கரை பொறுத்தவரையில நம்ம மாவட்டத்தில் இருக்க ஊத்தங்கரை பொறுத்தவரையில ஒரு நிறைய அந்த பார்டர்ல இருக்கு. அந்த பார்டர் இந்த கிருஷ்ணகிரிக்கு வரணும் ஆர்டிஓ ஆபீஸ்க்குன்றத அந்த போக்குவரத்து அலுவலகம் ஆர்டிஓ ஆபீஸ் ஒண்ணு கொடுக்கணும். அதே மாதிரி ஊத்தங்கரையில பாத்தீங்கன்னா சரௌண்டிங்ல நிறைய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு. ஆனா பிரைவேட் எந்த காலேஜுமே இல்லை, கவர்மெண்ட் ஒரு காலேஜ் வேணும்னு கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பர்கூர் அசம்பிளி பொறுத்தவரையில ஒரு செப்பரேட்டா போச்சம்பள்ளியில ஒரு யூனியன் ஆபீஸ் அமைச்சு கொடுக்கணும் அண்ணன் கிட்ட கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பர்கூர்லயே ஏதாச்சும் ஜெகதேவி சரௌண்டிங்ல நிறைய மேங்கோ ப்ராடக்ட்ஸ் இருக்கு. அங்க மேங்கோ பல்ப்புது ஒரு இண்டஸ்ட்ரி வேணும்ட்டு அண்ணாட்ட கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறுல நம்ம கவர்மெண்ட்ல வேப்பன்பள்ளியில ஒரு பஸ் ஸ்டாண்டு நாம அன்னைக்கு ஆரம்பிச்சோம். நடுவுல அந்த பஸ் ஸ்டாண்டு ஆரம்பிச்ச பிறகு அதுக்கப்புறம் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இப்ப பயன்படுத்துக்க கரெக்டா இல்ல. அது அது அங்க என்ன அரசியல் எங்களுக்கு மக்களுக்கு தெரியாது. உடனடியாக மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு போய் அந்த பஸ் ஸ்டாண்ட் மக்கள் பயணத்துக்கு கொண்டு வரேன் சொல்லுகிறோம். அது பரிசீலனை பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சூளகிரி அருகில இன்பிட்வீன் சூளகிரில ஒரு பாலிடெக்னிக் வேணும்ட்டு கோரிக்கை கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி வேப்பன்பள்ளியிலும் சரி அடிஷ்னலா உழவர் சந்தை அங்க இல்ல, அந்த பார்டர் அந்த பக்கம் போனா கர்நாடகா ஆந்திரா போயிடுவோம், இந்த பக்கம் நம்ம லாஸ்ட்டுக்கு வரணும். ஸோ அங்க ஒரு வந்து உழவர் சந்தை வேணுட்டுக்கு இந்த கோரிக்கை கொடுத்துருக்குறோம். நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த பணிகள் எல்லாம் பார்க்கறதுக்கு அவரோட பர்சனல் செக்ரட்டரி ஒரு அதிகாரி அவரை நியமனம் செஞ்சு பத்துல இருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ள இந்த பணிகள் எல்லாம் எந்த ஸ்டேஜ்ல இருக்குன்ட்டு பாராளுமன்ற உறுப்பினருக்கு நீங்க கொடுக்கணும்ட்டு ஆணையிட்டு இருக்கார். நிச்சயமாக இன்னொரு பத்து பன்னெண்டு நாள்ல இந்த ஸ்டேஜ்ல நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே அண்ணன் தளபதியார் வந்து போன பிறகு நம்ம எஸ்பெஷலி ஓசூர் பொறுத்தவரை பாத்தீங்கன்னா நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ், நிறைய இல்லீகல் மைன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, ரீசெண்டா பாத்தீங்கன்னா அண்ணன் தளபதியார் வந்து போன பிறகு ஏற்கனவே நம்ம சரௌண்டில் இருக்கிற பைமாஸ் நம்பர்ஸ்க்கெல்லாம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ் இருக்கு. அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ் ஃபியூச்சர்ல நம்மளுக்கு வேணும். ஃபியூச்சர்ல இன்னைக்கு நிறைய ஃபாஸ்டான டெவலப் ஆயிட்டு இருக்கிற இந்த தருணத்துல அந்த இடமெல்லாம் மக்களுக்காக வேணும்ட்டு நம்ம கோரிக்கை கொடுத்துருக்குறோம். அது அதனாலதான் இதுவரை அது எந்த விதமான ஸ்டெப் எடுக்காம அந்த லெட்டர் கொடுத்துட்ட பிறகுதான் இனி வர அந்த பணிகள் அப்படியே நிக்குது. ஆனா ஆல் ஆஃப் சடன்னா அண்ணன் தளபதியார் வந்து போன பிறகு அந்த பகுதியில நிறைய அங்க இருக்கிற நிலத்தை நிறைய பேர் ஜேசிபி வச்சு ரோடுகள் லெவல் பண்ணி, இது எங்களை எங்களோட சொந்த இடம், யாருக்குமே இன்னும் பட்டாவே இல்லை, இதெல்லாம் எங்களோட சொந்த இது சொந்த இடம் மட்டும் சொல்லி அண்டை மாநிலத்துக்காரங்களை கூப்பிட்டு அங்க வாடகை கொடுத்துருக்க மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அது எங்க ஆட்களுக்காக போய் அங்க பார்க்கும்போது அங்க போய் பார்க்கும்போது இந்த பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஜேசிபி வச்சு வேலைக்கு போயிட்டு இருக்கு. உடனடியாக இந்த பணிகள் இந்த தப்பான வதந்திகள் விடாம இந்த பணிகள் செய்யாம அது மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் உடனடியாக அந்த பணிகள் நிறுத்திட்டு எது எது மக்களுக்கு தேவைப்படுதோ மக்கள் பயணங்கள் நாம யூஸ் பண்ணட்டு ஒரு கோரிக்கை கொடுக்குறோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜேசி போர்டு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஜேசிபி கொடுத்து வேற இண்டஸ்ட்ரிக்கு ஏற்கனவே இருக்கிற இண்டஸ்ட்ரிக்கு பத்தாம வேற இண்டஸ்ட்ரி உங்களுக்கு பிரைவேட்டா கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது பண்ணக்கூடாது, இது தவறான ஒரு போக்கு, உடனே இதை கண்டிக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு ஏற்கனவே நம்ம ஓசூர் பொறுத்தவரையில டிராபிக் அதிகமா இருக்கு. வர காலகட்டம் இப்போ பூரா ஃபெஸ்டிவல் சீசன். பணிகள் வந்து எஸ்பெஷலி ஓசூர் டு பாகலூர் ரோட்ல நீங்க பார்க்கும்போது பணிகள் ஒரு சைடு பண்ண ஒரு சைடு நிறுத்திட்டு இருக்காங்க, பணிகள் பண்ணல. அது மட்டுமல்ல, அந்த பண்ற as per high court direction, supreme court direction இருக்காங்கன்னா ஏற்கனவே இருக்கிற ரோட்ஸ் நம்ம ஃப்ரெஷ்ஷா திரும்ப ரோட்ஸ் அமைக்கணும், ரோட்ஸ் ரிப்பேர் பண்ணணும்னா இருக்கிற லெவல்லயே அதை கம்ப்ளீட் டிக் பண்ணி நோண்டி எடுத்துட்டு அதே தான் ரோடு போடணும். இதுதான் நாம்ஸ். ஆனா நீங்க போய் பாத்தீங்கன்னா பாலூர் ரோட்ல பாத்தீங்கன்னா கடையோட பாதி கடைக்கு மேல இருக்கு ரோடு. அது பண்ணக்கூடாது, அது தவறான போக்கு. உடனடியாக அந்த டிபார்ட்மெண்ட், ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டும் சரி, மாவட்ட ஆட்சியரும் சரி, போய் நேரடி பார்த்து அந்த வேலைகள்ல ரீச ரீவேலை பார்க்க சொன்னோம். ஏன்னா இப்போ கொஞ்சம் மழை வந்தாலும் பூரா க- தண்ணி பூரா கடைக்குள்ள போயிட்டு நிறைய கடைங்க போயிட்டு இருக்கு. அது தவறான ஒரு அணுகுமுறை. உடனடியாக அந்த வேலை திரும்பி ஏற்கனவே எப்படி இந்த ரோடு இருக்கோ கடைக்கு கீழே இந்த ரோடு மாதிரி கம்ப்ளீட் போட ஆஸ் பர் நாம்ஸ், அரசாங்கம் என்ன நாம்ஸ் சொல்லுங்க அந்த நாம்ஸ்ல கம்ப்ளீட் பூரா டிக் பண்ணி ரோடு போட வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ஏற்கனவே கலெக்டர் கிட்ட நாலேஜ் கொடுத்துருக்கு, கலெக்டர் நாலேஜுக்கு கொண்டு போயிருக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற சின்ன நெ- நெரிசல் இப்ப நம்ம பார்த்தோம்னா சமீபத்துல தளபதி விஜய் அவர்கள் நடத்தின கூட்டத்துல அந்த கூட்டம் இந்த நெரிசல் கிட்டத்தட்ட நாற்பத்தோரு ஃபேமிலிக்கு நாற்பத்தோரு உயிருக்கு போயிருக்கு. எங்க சார்பில் முதல்ல உங்களுக்கு நான் மனதாபம் சொல்லிக்கிறோம். அந்த மாதிரி எந்த விதமான இன்னும் ஃபியூச்சர்ல தவறு நடக்காம இருக்கிறதுனாலதான் உடனடியாக நம்ம ஓசூர் சர்வ ஓசூர் டவுன்ல இருக்கிற கிராக்கர்ஸ் இப்ப பாத்தீங்கன்னா பண்டிகை பாத்தீங்கன்னா ஒரு கடை கடை நிறைய கிராக்கர்ஸ் இருக்கு. இதை அடுத்து மொத்த மொத்தமா கர்நாடகா மாதிரி ஒசூர் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அவுட்டர்ல கொண்டு போய் ஒரு ஓப்பன் கிரவுண்ட்ல அந்த கிராக்கர்ஸ் வச்சா நல்லா இருக்கும். இந்த ஆலோசனை நான் கலெக்டருக்கு ரிட்டர்ன்ல கொடுத்துருக்கிறேன். ஸோ இதெல்லாம் உடனடியாக மக்கள் because நம்ம வெரி ஷார்ட் பீரியட்ல இருக்கு, திரும்பி எந்த விதமான அசம்பவம் நடத்தக்கூடாது. அதனால தான் சொல்லிருக்கோம். வேற ஏதாச்சும் சொல்லுங்க சார்.
சார், இப்போ கலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையில் வந்து தொடர்ந்து வந்து நீங்க எம்எல்ஏ பீரியட்ல இருந்து அதுக்கு வந்து இந்த ரசாயன கலந்து நீர் வரதுனால விவசாயிகள் வந்து கடுமையா பாதிச்சிருக்காங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன சொல்றீங்க?
சார், இது இப்போ நீங்க நான் லாஸ்ட் டைம் உங்களுக்கு சொன்னேன், நான் இது சம்பந்தமா அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்கோம். அரசாங்கம் வந்து அதை நாங்க ரெக்டிஃபை பண்றோம்னு சொல்லிருக்கோம். பியூரிஃபை பண்றதுக்கு கேட்டிருக்கோம். பியூரிஃபை பண்ற நான் எம்எல்ஏ இருக்கும்போது தான் நம்ம டிவிஎஸ் தான் நாங்கள் பியூரிஃபை பிளான்ட்டை போட்டிருக்கோம். அந்த பிளான்ட்ல இருந்தா நம்ம செகண்ட் சிப்காட் போற மாதிரி தண்ணி வருது. கிட்டத்தட்ட த்ரீ லேக் லிட்டர்ஸ் வருது எவ்ரிடே டொமஸ்டிக் பர்பஸ்க்காக. நம்ம ஏற்கனவே நான் எம்எல்ஏ இருக்கும்போது அந்த வேலை பண்ணிருக்கிறோம். அங்க ஒரு பியூரிஃபை பிளான்ட் பண்ணி அந்த பிளான்ட் வந்து செகண்ட் சிப்காட்டுக்கு அந்த தண்ணியை யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ இது தொடர்ந்து பண்றதுக்கு கண்டிப்பா பண்றோம் சொல்லிருக்காங்க சார்.
டிஜி வந்து மேம்பாலம் பணி வந்து அப்படியே நிற்கிது, ஃபுல்லா டிராஃபிக் ஆயிடுச்சு.
சரிம்மா.
அது எப்போதான் முடிய போகுது?
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப ரீசெண்ட் நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப ஆல்மோஸ்ட் அந்த முடிகிற ஸ்டேஜ் வந்துருக்குமா. இப்போ ஒர்க் ரொம்ப ப்ராச ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு, முடிகிற ஸ்டேஜ் வந்துட்டு இருக்கு. மேக்ஸிமம் இன்னொரு fifteen to twenty maximum இந்த மந்த் முடிஞ்சிடும்.
வச்சு வீட்டுல இது மீண்டும் வந்து ஃபோர் வருது அப்படின்னு நீங்க அனௌன்ஸ் பண்ணி பிரஸ் மீட்ல கொடுத்தீங்க. இப்போ அந்த ஏரியா மக்கள் வந்து ஆல்ரெடி இப்போ சிஎஸ்எஃப் நிறைய பில்டிங் மிச்சம், அது ரோட எக்ஸ்பென்ஷன் திருப்பி இதை அனௌன்ஸ் பண்றதுனால அங்க குழப்பத்துல இருக்காரு. அது எப்படி அது கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
உங்களுக்கு கேள்வியை கரெக்டா புரியல. மக்களுக்கு பயனுள்ள ஆட்சி, மக்களுக்கு பயன்படுற மாதிரி பண்றதுதான் நம்ம ஆட்சி. ஸோ மக்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்ப் பண்றதோ, மக்களுக்கு எந்த விதமான அச்சுறுத்தல் தேவையில்லை. எது இருந்தாலும் சால்வ் படுகிற ஆட்சி தான் இன்னைக்கு இருக்கிற மாண்புமிகு அண்ணன் தளபதியோட ஆட்சி.
சார் விரைவில் ஓப்பன் பண்றாங்க சார், செக் பண்றாங்க. செக் பண்றப்போ நீங்க வந்து நமக்கு பஸ் வசதி எல்லாம் இருக்கு, டவுன் பஸ் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் எமர்ஜென்சிக்கு ஆட்டோவில் போனோம்னா முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் பஸ். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆவலப்பள்ளி அட்பந்து வரக்கு இரநூத்தம்பது ரூபா கேட்கணும். அதனால தயவு செய்து சேர் ஆட்டோவுக்கு ஏற்பாடு. உங்களுடைய முழு திறமை எப்படியாவது சேர் ஆட்டோ வந்து சேர் ஆட்டோ ஹெட் குவார்டர் ஹாஸ்பிட்டல் தான்.
அரசாங்கத்தை கொண்டு போனது. அதே மாதிரி அரசாங்கம்
சில அமைச்சர் என்ன சொல்றாரு, இது வந்து தலைநகரத்துக்கு மட்டும் தான் போகுதுன்னு சொல்றாங்க, டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர். ஆனா ராமேஸ்வரத்துல சேர் ஆட்டோ இருக்குது, திருச்செந்தூர்ல சேர் ஆட்டோ இருக்குது. அதெல்லாம் தலைநகரம் இல்லையே, அதெல்லாம் தாலுக்கு ஹெட் குவார்டர் தான்.
இது நீங்க அமைச்சர் கேட்க வேண்டியது அந்த கேள்வி இல்ல சார், கேட்டீங்களா இல்லையா?
அவங்க எங்க போய் விடுறாங்களா?
இல்ல இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்க அமைச்சர் சொன்னாரு பதில், அமைச்சர்கிட்ட கேட்டீங்களா?
நேரடியா கேட்டுக்கிறாங்க.
இல்லைங்க ஐயா, நீங்க அமைச்சர்கிட்ட கேட்டேன்னு சொன்னீங்களா? அது அமைச்சருக்கு கொண்டு காண போனது.
பல வருஷமா ஓடிட்டு இருக்கு சார்.
வரல.
அமைச்சர் மீட்டிங் வரலையா? தயவு செஞ்சு சார், பத்திரிகை நண்பர்களுக்கு என்னன்னா, இல்ல ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன்.
சார் பல வருஷம்
பத்திரிகை நண்பர்களுக்கு என்ன அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு பத்திரிகை நண்பர்கள் நம்ம மாவட்டத்துக்கும் சரி, நம்ம பகுதிக்கும் சரி, அமைச்சர் பெருமக்கள் வரும்போதும் சரி, பெரிய அதிகாரிகள் வரும்போதும் சரி, நீங்க இங்க இருக்கிற நிலைய அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அடுத்து சொன்னா மட்டும்தான் நம்மளுக்குள்ள நீங்க எந்த எந்த சேனல் எந்த எந்த பார்ட்டி சேர்ந்தாலும் சரி, இர்ரெஸ்பெக்டட் தேவையில்லாது. ஆனா பிரஸ் நீ ஆக்சுவலி எங்களோட முக்கியமான பணிகள் பண்ண வேண்டியது நீங்க தான். Because எந்த மூணு முழுக்க என்ன உங்களுக்கு நாலேஜ் வந்துடும். இமிடியேட்டா நீங்க அமைச்சர் வரும்போது நீங்க நேர்ல போகணும், அமைச்சர்கிட்ட சொல்லணும், அமைச்சர்கிட்ட கேள்வி கேட்டா அதுக்கு பதில் உண்டான பதில் எடுத்துடலாம். பட் இப்ப என்ன பாராளுமன்ற பிறகு எனக்கு ஒரு லிமிட் இருக்கும். ஆனா அமைச்சர் இருக்கும்போது மொத்த மொத்தம் அந்த மாநில போய் என்ன வேணா பண்ணலாம், இல்ல அரசாங்கம் கவனத்துக்கு எடுத்துட்டு போகலாம்.
சார் அமைச்சரை விட உங்களுக்கு வந்து நல்ல மு க ஸ்டாலின் பேரு.
ஐயா நான் இல்லைன்னு மறுக்கலைங்க ஐயா, நான் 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 மறுக்கல ஐயா.
நீங்க அமைச்சர் சிஎம் வரும்போது நீங்க தான் மேடையில இருந்தீங்க, அமைச்சர் எதிரில் உட்கார்ந்து. சிஎம் வரும்போது எதிரில் உட்கார்ந்தாங்க, நீங்க மேடையில இருந்தீங்க.
நான் சார் நான் மறுக்கல, இல்ல சார், ஒன்னு முடிச்ச கொஞ்சம் சார்.
சார் உங்க உங்க பயன்படுத்தி சொல்லுங்க சார்.
உங்க பேர் என்னங்க?
முனிராஜ் சார், முன்ராஜ்.
ஆ முனியா முன்ராஜ் சார், நல்லா வச்சுக்க.
முனிராஜ்.
எனக்கு அண்ணன் தளபதியாருக்கு உண்மைதான் நல்ல நட்பு இருக்கு, நல்ல அவர்கிட்ட நல்ல நல்ல நட்பு இருக்கு, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங். அவரு நிறைய எனக்கு இப்ப இல்லைங்க, நான் எம்எல்ஏ இருக்கும் போதுல இருந்து இன்னி வரை நான் என்ன கோரிக்கை மட்டும் தொகுதி சம்பந்தம் கொடுத்தா கூட அவர் என்னைக்கு நோன்னு சொன்னதே கிடையாது. இப்ப கூட சமீபத்துல அவருக்கு நன்றி சொல்ல போகும்போது நாலு நாள் முன்னால இத்தனை கோரிக்கை சொன்ன உடனே உடனடியாக ஒரு கலெக்டர் ஒரு அவர் அவர் பிஎஸ் கூப்பிட்டு, அவர் பேர் பிஎஸ் பேர் மிஸ்டர் லட்சுமிபதி அவர் கூப்பிட்டு பதினஞ்சு நாட்களுக்குள்ள இதோட ஸ்டேட்டஸ் வந்து எம்பிக்கு சொல்லுங்க சொல்லிருக்காங்க. ஸோ அதனால அது இல்ல இல்ல அது அதனால அதனால மாண்புமிகு முறை சொல்றதுன்னா, ஒரு கார்பரேட்டர் என்ன என்னென்ன பணிகள் பண்ணணும்,
அதுக்கு தான் உங்ககிட்ட கேட்கறேன்
ஒரு வந்துடுவான்.
ஒரு பஞ்சாயத்து போர்டு மெம்பர் என்னென்ன பண்ணணும், ஒரு பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்ணணும், எம்எல்ஏ என்ன பண்ணணும், கார்பரேஷனோட மேயர் என்ன பண்ணணும், கார்பரேட்டர் என்ன பண்ணணும், பாராளுமன்ற இதெல்லாம் நம்ம அரசாங்கமே அந்த வடி மடிதட்ட அந்த வழிமுறை கரெக்ட் அதோட அது ஆஹ் தட் அது கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அருமையான உங்களோட ஆலோசனை ஏத்திக்க வேண்டியதுதான், நல்ல ஆலோசனை. கண்டிப்பா இந்த அரசாங்கம் நம்ம என்ன சொன்னாலும் செவிசாக்கும், கண்டிப்பா நம்ம பணிகள் முடிக்கும்.
சார், இந்த எஸ்டிஆர்ஆர்
அடுத்து
சார், இந்த ஒசூர் பைமாசில.
ரோடுக்கு அதுக்கு வந்து அக்விசிஷன் ஆச்சு இல்லைங்களா லேண்டு, அதுல டிஸ்பியூட் இருந்தது ஃபார்மர்ஸ் நம்ம என்ன ஸ்டேஜ்ல சார் இருக்கு?
சொல்லுங்க. ஆமாங்க. இல்ல இல்ல ஃபார் கைண்ட் இன்ஃபர்மேஷன் எந்த எஸ்டிஆர் எஸ்டிஆர் லேண்ட் வந்துமே அக்விசேஷன் இல்லை. ஆல்ரெடி நம்ம அக்வயர் பண்ண பிறகுதான் ரோடு எஸ்டிஆர் வந்திருக்கு. இப்ப அடிஷனல் புதுசா நம்ம இது அக்விசேஷன் பண்றது இல்ல.
இல்ல, அடிஷனல் இல்லை சார், ஆல்ரெடி வந்து there is a difference Karnataka guideline.
இல்லம்மா, இதுல என்ன, ஆமாம்மா, இதுல என்ன பிரச்சனை, இந்த கைட்லைன் வந்து we cannot do anything, we are helpless. So நம்ம only thing we can ask, so we cannot insist அது. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு நிலைமை வந்து ஏற்கனவே எது எங்குமே புதுசா அக்வயர்ல பண்ணிக்கல. எங்கெங்க இப்போ லாஸ்ட் டைம் நம்ம அந்த இந்த ஏரியா எங்கெங்க எஸ்டேட் லைன் அங்க பூரா நம்ம விவசாய மக்கள் கேட்டாங்க, அடிஷனல் எங்களுக்கு ரோடு வேணும், ரோடு அந்த கம்ப்ளீட் பூராம ரோடு வசதி இல்லைன்ட்டு மேல பேசணும். கண்டிப்பா ரோடு பண்ண கூட ரோடு வேலை போயிட்டு இருக்கு, வேலை வேலை ஆரம்பிச்சு. ஸோ நம்மளை பொறுத்தவரை எது பெண்டிங் வைக்கிறோம் சார், மட்டும் முடிச்சுடலாம் சார்.
சார் சார் தொண்ணூறு கோடி அலௌன்ஸ் பண்ணிட்டாரு சென்னை ரயில்வே கேட்டுக்கு. ஹூப்ளியில இருக்கக்கூடிய தென்மேற்கு ரயில்வே நிர்வாகம் வரைபட அனுமதி இன்னும் கொடுக்கவில்லை. ரெண்டு வருடம் ஆகிவிட்டது. இவரும் அலௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. இப்பெல்லாம் கொடுப்பாரு.
சார் மாண்புமிகு முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ண பிறகு அவருக்கு தெரியாம அனௌன்ஸ் பண்ணிக்க மாட்டாரு கண்டி இல்லை.
இல்ல சார், இப்ப வரைக்கும் தென்மேற்கு ரயில்வே நிர்வாகம் அவங்க பாயிண்ட்ல நாங்க எப்படி அமைக்க போறோம் மேம்பாலம் இதுக்கான வரைபட அனுமதி நெடுஞ்சாலைத்துறைக்கு கொடுக்கல திட்டங்கள்.
ஆ அது எனக்கு ஐடியா இல்லை சார், ஐடியா சார்.
ஆனா இன்னொரு பிரச்சனை, அதாவது அந்த இடத்துல ரயில்வே மேம்பாலம் வந்தால் இப்போ ஒரு ஆளு உதாரணத்துக்கு அந்திவாடியில இருந்து வர்றாரு, வர்றவரு பெங்களூர் போகணும்.
ஏன்னா இல்ல சொல்லுங்க.
பெங்களூர் போறது ரிங் ரோட்ல கட் ஆகாது. இப்போ போடுற மேம்பாலம் ரிங் ரோட்ல கட் ஆகுற மாதிரி இருக்குமா? இப்ப அஞ்சுவாடில இருந்து வராரு.
இல்லைங்க. இப்போ நாங்க இப்போ ஆக்சுவலி மாண்புமிகு முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ணாருன்னா அது கம்ப்ளீட் பூராம அதோட பிளான் தெரிந்தா பண்ணிருப்பாரு. ஜஸ்ட் வேணா பண்ண மாட்டாங்க. பட் ரெண்டாவது ஆக்சுவலி ஏற்கனவே நாங்க எங்க சார்புல இருந்து பாராளுமன்ற சார்புல இருந்து நாங்க கொடுத்திருக்கிற வந்து என்ன railway department, not state government, central government என்ன கொடுத்துருக்கோம்னா அங்க ஒரு சர்க்கிள் ஹைவே கேட்டிருக்கோம். ஆக்சுவலி மேம்பாலம் வந்து சர்க்கிள் மேம்பாலம்.
அதாவது ஆர்எஸ் புரத்துல இருக்க மாதிரி கேட்டிருக்கேன்.
சாரி,
ஆர்எஸ் புரம், கோவை RS புரத்துல.
Kovai Kovai.
அப்கோர்ஸ் அந்த அந்த ஸ்டேஜ்ல கேட்டிருக்கோம். நிச்சயமாக அந்த மாதிரி தான் வரும்னு எதிர்பார்க்கிறோம்.
இல்ல, அப்படி இது வரைக்கும் அவங்க அப்படி சொல்லல அப்படின்னா, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நெடுஞ்சாலைத்துறையிட்ட பேசும்போது அப்படி அவங்க சொல்லல. ஒரே லைன் இப்படி வர மாதிரி தான் பண்றோம், ரெகுலராக இருக்கக்கூடிய மேம்பாலம் மாதிரி தான் நாங்க அப்ரூவலே கேட்டிருக்கோம்னு சொல்றாங்க.
அது தெரியல சார், நீங்க அது கொடுத்தீங்கன்னா நான் வந்து கேட்டு செக் பண்ணி கொடுத்துறேன். என்ன என்ன அப்சியலா அப்ப நீங்க சொல்றது
இல்ல இல்ல ரெண்டு லைன் வர்றதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. இப்போ ஃபோர் லைன் வரப்போகுது. ஃபோர் லைன் வர்றதுக்கான அனுமதி தான் அவங்க கொடுக்கல. ரெண்டு லைன் வர்ற அனுமதி வாங்கிட்டு இவங்களே நாங்க பண்ணலன்ட்டாங்க. ரெண்டு லைன் பண்ண முடியாது, ஃபோர் லைன் போக ரெண்டு வர ரெண்டு இருந்தாதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லி இவங்களே பண்ணிட்டாங்க. அதனால இன்னும் அவங்க கொடுக்கல. ரெண்டு வருஷம் ஆச்சு. அவங்களும் அப்படி சொல்லல. சர்க்கிள் மாதிரி பண்ணணும், சர்க்கிள் மாதிரி பண்ணாதான் ரிங் ரோட்டுக்கு போக முடியும். அப்படி இல்லைன்னா இங்க இறங்கி மறுபடியும் கட்டாயி
இல்ல சார், பாராளுமன்ற உறுப்பினர் எங்களோட வியூ அதுதான். சர்க்கிள் பண்ணாதான் என்னமே அதான் பண்ண வைக்கிறோம். எங்க என்னமோ அதுதான், அதான் பண்ண அப்படி பண்ணதான் மக்களுக்கு ஈஸியா இருக்குன்றது. சோ நிச்சயமாக சர்க்கிள் வர்றதுக்கு நாங்க ட்ரை பண்ணிருக்கோம். சர்க்கிள் தான் வரும்.
அடுத்தால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆஹ் அந்த நவம்பர் மாசம் ஆஹ் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஒசூர் வந்தார். அப்ப என்ன சொன்னாரு, ஒசூர்ல இருந்து ஓமலூர் ரயில்வே லைன் எங்களுக்கு வெரி இம்பார்ட்டன்ட், அங்க இதை நாங்க டப்ளிங் பண்ண போறோம். இந்த டப்ளிங்கே முடியல இன்னும். அதாவது ஒசூர் டு பைப்பனாலியே முடியல. இது முடிச்சாதான் அதுல கை வைப்பாங்க போல இருக்கு. மினிமம் அவங்க அஞ்சு வருஷம் சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நடக்குது, எட்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் முடியல. இன்னும் இதுல கையே வைக்கல. இந்த இந்த திட்டம் எப்பதான் பயன்பாட்டுக்கு வரும்? டப்ளிங் லைன் எப்பதான் ஆரம்பிக்கும் ஒசூர் டு ஓமலூர்?
நான் கேட்டு சொல்றேன். நான் உங்க தவறான வார்த்தை தவறான பதில் சொல்றது நான் ரெடியா இல்லை.
ஏன்னா நூறு நூறு கோடி ரூபாய் அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பட்ஜெட்.
இருக்கலாம் சார், எனக்கு ஐடியா இல்லை,
ஆனா இப்ப வரைக்கும் வேலையை தொடங்கல.
எனக்கு ஐடியா இல்லை சார். அதை இப்ப நீங்க சொல்லி நான் என் கவனத்துக்கு வந்திருக்கு. அது என்னன்னு செக் பண்ணிட்டு அடுத்த வாட்டி உங்களுக்கு கிளியர் சொல்றேன்.
சார், இது ஓசி லேண்டுக்கு வந்து பட்டா தரக்கூடாது, அரசு பயன்படுத்திக்கணும் அப்படின்னு முதலமைச்சர்கிட்ட வலியுறுத்துறதா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்ல சார், நான் யாருக்குமே பட்டா கொடுக்கணும்னு சொல்லி பட்டா சொல்ல போறது இல்லைங்க. நான் எங்களுக்கு ஓசூர் பொறுத்த அளவுல ஓசூர் வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு இருக்கு, நிறைய இண்டஸ்ட்ரி வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஓசூர்ல நிறைய தொழிற்சாலைகள் வந்துட்டு இருக்கு, நிறைய இன்ஸ்டிடியூஷன் நம்மளுக்கு வரணும், இன்னும் காலேஜஸ் வரணும், நிறைய காலேஜ் வரணும். நம்மளுக்கு நிறைய காலேஜ், எந்த காலேஜ் ஒரே ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் மட்டும் தான் இருக்கு. அது நான் எம்எல்ஏ இருக்கும்போது சண்டை போட்டு வாங்கின காலேஜ் தான். இன்னும் நம்மள ஓசூர் பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இன்ஜினியர் காலேஜ் வேணும், மெடிக்கல் காலேஜஸ் வரணும், வெறும் ஆக்சுவலி பாலிடெக்னிக் காலேஜஸ் வரணும், நிறைய காலேஜ் வரணும். அந்த இடம் தேவை. என்னோட கான்செப்ட் தனிப்பட்ட முறையில் இது நம்மளுக்கு இடம் தேவை. இந்த இடம் தேவைன்னு பாத்தீங்கன்னா உண்மையான இருக்கிற விவசாயிக்கு பட்டா கொடுக்கல அப்ஜெக்ஷனே கிடையாது.
யாரால் அந்த காலத்துல விவசாயம் பண்ணாங்க, முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி யார் விவசாயம் பண்ணாங்களோ தொடர்ந்து அந்த நிலம் அவங்க கையில இருந்தா we don't இல்ல. ஆஸ் பர் எம்பி எனக்கு அப்ஜெக்ஷன் கிடையாது. நிறைய ரியல் எஸ்டேட் வியாபாரி கையில போய் மாட்டிட்டு இருக்கு. எங்களுக்கு வந்த தகவல் அது இருக்கக்கூடாதுன்றது என்னோட இது. ரியல் எஸ்டேட்டுக்கு நாங்க ரெடியா இல்ல. என்னோட தொகுதி மக்களுக்கு என் தொகுதி நிலத்துல வந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணணும், காலேஜஸ் வரணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஹாஸ்பிட்டல் நிறைய பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் வேணும், ஸ்கூல்ஸ் வரணும், சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் எல்லாம் வரணும். இப்ப நம்மளுக்கு எ- எ- இடமே இல்லைங்களா? அந்த இடம் போகக்கூடாது, மக்கள் பயனுக்கு அந்த போயணுன்றது சொல்றதுக்கு அதனால தான் அது மட்டும் ரியல் எஸ்டேட் கையில இருக்கக்கூடாதுன்றது கோரிக்கை.
సార్, ఒకప్పుడు వ్యవసాయదారులకు సపోర్ట్ గా ఉండే ఎమ్మెల్యేగా ఉండే గోపినాథ్ ఇప్పుడు ఎంపీ అయితేనే స్టాండ్ మారింది అంటే ఇండస్ట్రీ సపోర్ట్ గా పోతా ఉండడం అనుకోవచ్చు మేము.
లేదు, నేను ఎమ్మెల్యేగా ఉండేటప్పుడు ఎంపీ బజాజ్ చెప్పాలంటే మా ఫ్రెండ్ ఎస్ఈజెడ్ ఆ కాలంలో ఎస్ఈజెడ్ వచ్చినప్పుడు ఒకటి ఒకసారి ఎస్ఈజెడ్ ని అడ్డుకట్టి ఆ గ్రీన్స్ ఎక్కడెక్కడ ఉందో, ఎక్కడెక్కడ పచ్చగా ఉందో ఈ పద వ్యవసాయదారులు కాబట్టి ఇంక్లూడింగ్ మా రమేష్ గౌడ్ చేరి ఈ పది కొన్ని కోట్లకు వాల్యూ తెచ్చింది ఈ గోపినాథ్.
ఆ ఎస్ఈజెడ్ సబ్జెక్ట్ వస్తాం.
అప్పుడు ఇప్పుడు ఎప్పుడు నువ్వు గోపినాథ్ జనాల కోసమే ఉంటాడో, జనాల కోసం పోరాడతాడు.
ఇప్పుడు మీరు
ఇప్పుడు కూడా ఇప్పుడు కూడా చెప్తా ఉంటే జనాల కోసమే.
ఇండస్ట్రీ జాస్తి వస్తా ఉన్నది, ఇప్పుడు జాస్తి రావాలంటే ఉండేటప్పుడు అప్పుడు వ్యవసాయం డ్యామేజ్ అవుతుంది కదా సార్, దాన్ని మీరు కాపాడాలి కదా.
ఇప్పుడు మీరు చెప్తే ఇప్పుడు ఎక్కడ సపోర్ట్ లేదని చెప్తా ఉంటారు మీరు.
అప్పుడు సపోర్ట్ గా ఉండేది, ఇప్పుడు సపోర్ట్ గా లేకుండా ఉండేది నా బాధ. మీరు ఇప్పుడు ఎక్స్పెన్షన్ అవుతుందంటే ల్యాండ్ లేదంటారు, మీరే చెప్తా ఉంటారు కదా.
నేను చెప్తా ఉంటే పైమాస్ దయచేసి మీరు అర్థం చేసుకుని నేను చెప్తా ఉంటది పైమాస్ ల్యాండ్ లా పైమాస్ లా ఇప్పుడు చెప్తా ఉన్నాను.
అప్పుడు ఎట్లా వ్యవసాయం ఎత్తుకుంటా ఉన్నారు? Not only for ఇప్పుడు ఇప్పుడు టోటల్ గా రింగ్ రోడ్
they ఒకటి సార్ సార్, పూర ఎన్నుకోండి సార్, పూర ఎన్నుకో పూర ఎన్నుకో సార్. పైమాస్ ల్యాండ్ ఇప్పుడు చెప్తా ఉండేది ఎవరైతే వ్యవసాయదారులు ఉండారో ముప్పై నలభై వ్యవసాయ వ్యవసాయం చేసుకుంటారో వాళ్ళు డిస్టర్బ్ చేయకూడదని చెప్తా ఉండేది.
సార్, ఇప్పుడు
ఎవరైతే కొత్తగా మీరు వ్య- వ్యవసాయదారుల్లో మీ రియల్ ఎస్టేట్ అమ్ముకుంటారో దాన్ని వద్దు అని చెప్తా ఉండేది.
సార్ రోడ్ ఎక్స్పెన్షన్స్ కానీ, రింగ్ రోడ్స్ కానీ, మీరు చెప్తా ఉండే ఇన్స్టిట్యూషన్స్ కానీ, మీరు చెప్తా ఉండే ఇండస్ట్రీస్ కానీ, దీనికంతా ఆ, వ్యవసాయదారుల ల్యాండ్ కూడా ఎక్కువ ఉంటారు.
నామ్ అబాలిషన్ యాక్ట్ ఫాలో చేస్తా ఉన్నాం.
ఎక్కడ ఎత్తుకుంటారు చెప్పండి సార్, సార్ ఎక్కడ ఎత్తుకుంటారు మీరు చెప్పండి
నెసెసిటీ ఉంటే మీరు ఎక్కువ ఎన్ని ఎన్ని జాగాలు ఇప్పుడు వన్ నాడి దగ్గర చూడండి, ఇప్పుడు తిరిగి గవర్నమెంట్ హాస్పిటల్ నీకే వన్ నాడికి ఒక రోడ్డు ఎక్స్పెన్షన్ చేస్తా ఉంటారు, దాంట్లో జాస్తి జనం వ్యవసాయదారులు నేలపోతారు.
సార్. మీరు ఎక్కడ మీ లిస్ట్ ఏంటా సార్?
ఉన్నాడు ఉన్నాడు.
ఒక నిమిషం ఇంకొండ మీ సార్ సార్ దా మీరు గట్టిగా చెప్పాలా?
ఇప్పుడు ఎస్సీ జెడ్ మీరు కాపాడుతున్నారు, ఎస్సీ జెడ్ కాపాడుతుంది, ఎస్సీ జెడ్ ల్యాండ్ రింగ్ రోడ్ పోయింది.
లేదా మీరు గట్టిగా చెప్పాలా? ఎస్సీ ఎస్సీ జోట్లో మీ ల్యాండ్ కాపాడమా లేదా?
అది కాదు, దానికి మేము చెప్తా ఒక అదే ఫస్ట్ ఫస్ట్
అది ఎవరు కాపాడింది? అది ఎవరు
కూడా సార్.
ఫస్ట్ చెప్పింది కదా, ఫస్ట్ చెప్పింది కదా.
అది ఎవరు కాపాడింది? లేదా దయచేసి ఎవరు కాపాడింది?
మీరు వ్యవసాయదారులను కాపాడు, ఒకప్పుడు వ్యవసాయదారులను కాపాడిన ఎమ్మెల్యే గోపినాథ్ గారు ఎంపీ అయితేనే స్టాండ్ మారింది అని చెప్తా ఉన్నాను కదా.
లేదు, మారిందే మీరు అనుకుంటా ఉండే మారలే కాబట్టి మీ పిల్లలు, మీ బిడ్డలు, మీ మన మండాలు, మీ జనరేషన్
అప్పుడు వ్యవసాయదారులు అవసరం లేదు. ఇప్పుడు ఇప్పుడు మీరు పైమాచి ల్యాండ్ పసంద్ చేసినారు, పైమాచి ల్యాండ్ మీ మీ ఫేవర్ గా ఉండేవాళ్ళే, మీ ఫేవర్ గా ఉండేవాళ్ళు అంతా అంతా ఉండింది.
అబాలిషన్ యాక్ట్ దాటిపోలేదు.
సార్ ఆపోద్దు ఈ పోద్దు సార్ ఒక నిమిషం సార్, ఆపోద్దు ఈ పోద్దు సరే, గోపీనాథ్ ఎమ్మెల్యేగా ఉండదు ఎంపీ సరే, అబాలిషన్ యాక్ట్ నేను మీరు పోలేదు, మీరు పోయేది లేదు.
ఇప్పుడు ఇప్పుడు వచ్చిన
అబాలిషన్ యాక్ట్ ఏముందో దాన్ని ఇంప్లిమెంట్ చేయండి అని చెప్తా ఉంటది నా డిమాండ్.
ఇప్పుడు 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 నా ఇది నా వాయిస్ వాయిస్ చెప్తా ఉండేది ఏమంటే, ఈ మాదిరి వ్యవసాయానికి సపోర్ట్ గా ఉండింది గోపీనాథ్ ఇప్పుడు ఎంపీ అయితేనే స్టాండ్ మారింది అంటారు. అదే ఒక డిమాండ్.
కానీ డిమాండ్ ఏమి ప్రూవ్ చేయవచ్చు. ఊరికే రోడ్ల పై మరి ఎవరో చెప్పి ఏమో చేయకూడదు. డిమాండ్ ఏమో ప్రూవ్ చేయాలా. నేను అబాలి
రోడ్ అంతా మీరు ఇప్పుడు మొన్న మంచిది చాలా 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 అది ఇదైంది.
సార్, నేను చెప్తా ఉండేది ఇనామ్ అబాలిషన్ యాక్ట్ ని ఇంప్లిమెంట్ చేయండి అని చెప్తా ఉండేది. దీన్ని ఏమని మీరు పని చేస్తే మేము ఒప్పుకుంటాం. యాజ్ పర్ my concern, నేను స్టాండ్ అవుతా ఉండేది ఇనామ్ అబాలిషన్ యాక్ట్ ని ఇంప్లిమెంట్ చేయండి అని చెప్తా ఉండేది. Right sir.
Any chance headquarter of district, new district formation?
In future it may come, sir, it may.